கூலிங்கான ஏரியா அப்படின்னா அது ஊட்டி மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வால்பாறை போகும்போது ஓ ரெண்டும் பரவாயில்லையே, பயங்கர கூலிங்காக இருக்குதே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். இங்கே வந்தால் இது கிளைமேட்னால மாறி இருக்கா என்னன்னே தெரியலை. கூலிங்கோ கூலிங்கோ அப்படி ஒரு கூலிங். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறோம், அந்த பேக்ரவுண்டில் கொஞ்சம் பிளர் ஆகி தெரியுதா? மணி அஞ்சு மணி தான் ஆச்சு. அஞ்சு மணிக்கே வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்கு. அப்படிங்கும்போது இன்னும் அது என்னெல்லாம் ஒரு ஏழு எட்டு மணி ஆச்சுன்னா என்னெல்லாம் நடக்க போதோ அப்படின்னு நினச்சாவே அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கான ட்ரிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலத்துல இருந்து ஸ்ட்ரைட்டாக கிளம்பி பெங்களூர் போகிறோம். பெங்களூரில் மலூர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறோம். அங்கிருந்து முட்டை லோடு எடுத்துக்கிட்டு நேராக திரும்பி ரிட்டன் கோயம்புத்தூர் போகிறோம். இதுதான் இன்னைக்கான விளாகு. ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு டு எட்நூறு கிலோமீட்டர் சோலோவாக டிரைவ் பண்ண போகிறோம் பகலில். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ வந்து சேலத்துலேருந்து நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பி ஆபத்தான சாலை, அதாவது தொப்பூர் தொப்பூர் வழியில தான் பூந்து மேலே ஏறி அப்படியே அந்தாண்ட ஒசூர் போய், ஒசூர்லேருந்து பாகலூர் பாகலூர் போய் அங்கேருந்து மலூர் அங்கே போய் முட்டை எடுத்துட்டு அப்படியே ரிட்டர்ன் வரோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆரம்பிக்கலாங்களா? இதில் புதுசாக என்ன இருக்குது, சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புது புது விஷயம் நிறையா இருக்குது. நம்ம போகிற வழியில் பார்க்குறதுக்கு யதார்த்தமான விஷயங்களும் நிறையா இருக்குது. அதையெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த விளாக் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்மளோட சேனலில் ரொம்ப வீடியோவும் ரெகுலராக வராமல் போச்சு. அதுக்காகவும் நான் கண்டென்ட்டே மாற்றிட்டேன்னா வச்சுக்கோங்களேன். ஸோ தொப்பூர் வேற அடிக்கடி ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு இது, அதாவது டிரைவருங்களுக்கு ஒரு ஆபத்தான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆபத்து அப்படின்னா புதுசாக ஓட்டுறவங்களுக்கு ஆபத்து. அதாவது கொஞ்சம் ஓவர் ஸ்பீடில் வரவங்களுக்கு, கீழேருந்து போகிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை வராது. மேலேருந்து வரவங்களுக்கு தான் மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக மெதுவாக இறக்குறவங்க ஈஸியாக இறக்கிடுறாங்க. ஸோ நான் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம தான் அப்படின்னு நினச்சிட்டு போகிறவங்க எல்லாருமே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துக்க தயாராக இருந்துக்கணும். அதான் ஒரே ஒரு ரீசன். நம்ம இப்போ அந்த தொப்பூருக்கு இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொப்பூர் ஏற போகிறோம். நான் போகும்போது ஏதாவது நடக்கும், அதை நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்லாம் நினைக்கல நான். எதுவும் நடக்கக்கூடாது, எல்லாரும் நல்லபடியாக பயணத்தை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் இந்த பயணத்தை ஆரம்பிச்சுக்கிறேன். அதாவது தொப்பூர் அந்த மலையை வந்து நம்ம வந்து நெருங்கிட்டோம். அதாவது இந்த பெண்டு இந்த பெண்டு வந்துச்சுன்னா இந்த பேக்ரவுண்ட் இந்த மலை, இந்த மலையை பார்க்கும் போதே நமக்கு அந்த ஃபீலிங்ஸ் வந்துடும். ஸோ தொப்பூர் மலையை நம்ம ஏற போகிறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸு. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலெல்லாம் போட்டு அந்த வேலையெல்லாம் ஆரம்பித்து அது ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. நம்ம வந்து அதுக்கு முன்னாடியே தொப்பூருக்கு வந்து அந்த மலை பகுதியிலே ஏறுற அந்த அனுபவத்தை நம்ம ஆல்ரெடி வாங்கிட்டோம். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மா பாலம் எல்லாம் போட்டாங்க அப்படின்னா மேலே போகிறதுக்கு அதோட சிம்பிளாக முடிஞ்சிருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஒரு மாதிரி அந்த ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, சரி ஒரு பயங்கரமான இடம்பா, இந்த இடத்துல யாரும் அந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரமாக வண்டி ஓட்டவே முடியாது அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம்னா அதோட ஃபீலிங்ஸ் வந்து எப்படி இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி அது ஒரு பாலம், அந்த பாலத்தை கிராஸ் பண்ணி போகிறோம் அப்படிங்கிற போது அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும், ஸோ அதை தான் நான் சொல்ல வந்தேன். ஸோ பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வண்டியெல்லாம் ஸ்லோ ஆயிடுச்சு பார்த்தீங்களா பார்த்தீங்களா. ஸோ இங்கிருந்து ஒரு சின்ன ஒரு பேரிகார்டு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பேரிகார்டை கிராஸ் பண்ணி மலை ஏற வேண்டியதுதான். ஸோ இதுதான் அதோட ஆரம்ப பகுதி. அதாவது இந்த சின்ன சின்ன இந்த பில்லர் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பில்லர் போட்டுட்டு இருக்காங்க அந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலத்தோட ஃபஸ்ட்டு பில்லர். இந்த வண்டி பாருங்களேன், அது அப்படியே அந்த உரசுற மாதிரியே போகிறாங்க. எப்படி தான் இப்படி ஓட்டுறாங்கன்னு நமக்கே கொஞ்சம் ரிஸ்க்கு. நம்ம வண்டியை கூண்டு வண்டி தான், லைட்டாக உரசுற மாதிரி போச்சுனாவே நமக்கே அது பக்குன்னு ஆயிடுது. ஆனால் இவங்கெல்லாம் ரிஸ்க் எடுத்து எப்படி தான் ஓட்டுறாங்கன்னு தெரியல. நம்ம பில்லர் கதைக்கு வருவோம். இதுலேருந்து இது அப்படியே ஒரு மூணாவது ஒரு நாலு அஞ்சு பில்லர் வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே தூக்கி வைக்க வேண்டிய வேலையெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. ஒரு அஞ்சு ஆறு பில்லர் எல்லாம் போட்டாங்க. அடுத்து ஒரு கீழே ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கு மேலே பில்லர் போட்டு அப்படியே ஹைட் கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே கம்ப்ளீட் ஆனால் தான் தெரியும். என்ன ஒரு வள்ளிய டிராஃபிக் ஆனாயோட என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, தொப்பூர் கணவாயை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ரீசன் தான். வண்டி மேலே போகும்போது டிராஃபிக் ஆகுது அப்படின்னா லோடு வண்டி போயிட்டுருக்கு, லோடு வந்து இழுத்துட்டு போகணும். பெரிய பெரிய லாரிலாம் வந்து டன் கணக்கில் லோடு ஏற்றிட்டு வரும். அதெல்லாம் இழுத்துக்கிட்டு போக முடியாது, ரொம்ப மெதுவாக மூவ் ஆகும். அது ஒன்று தான் காரணம். ரிட்டன் கீழே வர வண்டி டிராஃபிக் ஆகுது அப்படின்னா எவனோ நம்ம பையன் வேலையை காட்டிட்டான் அப்படின்ற மாதிரி தான் கான்செப்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை, புதுசாக இல்லை. ஸோ மேலே ஏதோ ஒரு ஹெவி வெஹிக்கிள் ஒன்று போயிட்டுருக்கு. அந்த வெஹிக்கிள்னால அப்படியே டிராஃபிக் ஆகி ஃபுல் இது நின்றுட்டுருக்கு. ஸோ நான் பின்னாடி வரும்போது ஒரு வண்டி ஒன்று பார்த்தேன், இன்ச் பை இன்ச்சாக அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி மேலே ஏதோ ஒரு வண்டியும் இன்ச் பை இன்ச்சாக அந்த மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ நான் வரும்போது டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். தொப்பூர் கணவாயில் நம்மளை பத்து நிமிஷத்தில் ஏற வேண்டிய இடத்த ஒரு இருபது நிமிஷத்தில் ஏற விட்டா கூட பரவாயில்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர்னா கூட பரவாயில்ல. முக்கால் மணி நேரமாக நம்மளை கதற கதற ஏற விட்ட அந்த காரணம் என்ன தெரியுங்களா? இந்த ரெக்க வண்டி காத்தாடி, இந்த காற்றாலை இந்த காற்றுலாம் போட்டு ரெக்க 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 ரெக்கன்னு சுற்றிட்டு பார்த்தீங்களா, அந்த வண்டி ஏறா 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 ஏறிக்கிட்டே இருக்கான். வக்கால வழி எவ்வளோ நேரம்டா ஏறுவேன் அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு நம்மளுக்கு. ஒரு வழியாக ஏறி வந்தாச்சு. பத்து நிமிஷத்தில் ஏற வேண்டிய இடத்த முக்கால் மணி நேரமாக மேலே ஏறி வந்து இதுக்கப்புறம் இங்கேருந்து போகணும். இங்கேருந்து எப்படியும் இன்னும் ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆயிரும். இந்நேரம் எனக்கு தெரிஞ்சு ஒசூருக்கு பக்கம் போயிருப்போம். ஆனால் அது முடியல. இதுக்கப்புறம் இங்கேருந்து அழுத்தி பிடிச்சிக்கிட்டு சல்லுன்னு போய் லோடை ஏற்றிக்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்ட் டூவில் சந்திப்போம்.
ஃபைனலாக பெங்களூர் ரீச் பண்ணியாச்சு. அதாவது டிரைவர் வேலை அப்படின்னாவே அது அந்த மாதிரி தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வந்த இடத்துல லோடு இல்லை, வெயிட் பண்ணுங்க அப்படின்னுட்டாங்க. ஸோ அதை நினச்சி கொஞ்சம் ஃபீலிங் சேடு தான். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, நான் ஊட்டிக்கு அதிகமாக போனதில்லை. ஆனால் ஒன்று ரெண்டு டைமு போயிருக்கேன். கூலிங்கான ஏரியா அப்படின்னா அது ஊட்டி மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வால்பாறை போகும்போது ஓ ரெண்டும் பரவாயில்லையே, பயங்கர கூலிங்காக இருக்குதே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன்.
இங்கே வந்தால் இது கிளைமேட்னால மாறி இருக்கா என்னன்னே தெரியலை. கூலிங்கோ கூலிங்கோ அப்படி ஒரு கூலிங். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறோம், அந்த பேக்ரவுண்டில் கொஞ்சம் பிளர் ஆகி தெரியுதா? மணி அஞ்சு மணி தான் ஆச்சு. அஞ்சு மணிக்கே வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்கு. அப்படிங்கும்போது இன்னும் அது என்னெல்லாம் ஒரு ஏழு எட்டு மணி ஆச்சுன்னா என்னெல்லாம் நடக்க போதோ அப்படின்னு நினச்சாவே இதெல்லாம் பத்தாத்துக்கு வேறு லோடு வேறு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்ட்டாங்க. லோடு கன்ஃபார்ம் ஆகி அவங்க கூப்பிட்டு சொல்லி அதை எடுத்துகிட்டு வந்து, அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வந்த இடத்துல ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு ரோடு வியூ வியூ பார்த்தேன். அது உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்கள்.